உங்களை மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க அசோக் சார் கொடுத்து வச்சிருக்கணும். சரிங்க மேடம், நீங்க அங்கிருந்தே காட்டுங்க, நாங்க நம்பரை நோட் பண்ணிக்கிறோம். நம்பரை நோட் பண்ணிக்கப்பா.
ஆ சரிங்க சார்.
ஆ கொஞ்சம் காட்டுங்க மேடம். அடுத்தது திருப்புங்க மேடம்.
ம்
மேடம் அது என்னன்னு சரியா தெரியல, அது என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
ம். ஐயோ, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே.
சரிங்க மேடம், அப்படின்னா வீட்டில் யாரா இருந்தா கூப்பிடுங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
பரவாயில்ல, என் கண்ணு முன்னாடி தானே பார்க்க போறீங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆ கொடுங்க.
ஐயோ அம்மா, நெஞ்சு வலிக்குது.
ஐயோ என்னாச்சு? என்னாச்சு சார்? என்னாச்சு சார்? என்னாச்சு சார்? சொல்லுங்க சார்.
ஐயோ ஐயா, ஐயோ அம்மா, ஐயோ வலி தாங்க முடியாது.
சார் என்னாச்சு? மேடம் மேடம் கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்களேன் ப்ளீஸ், கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வாங்க.
ஐயோ அம்மா வலிக்குது சார்.
சீக்கிரம் அந்த ஃபைலை எடுயா.
இந்தாங்க,
ஆ இதை வைங்க.
வைங்க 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 சார்.
ஆ சீக்கிரம் வராங்க வராங்க.
ஐயோ
மேடம் சீக்கிரம் தண்ணி கொண்டு வாங்க.
வலி தாங்க முடியாது, சீக்கிரம் வாங்க. சார் முடியல சார் என்னால.
ஆ ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை,
ஐயோ என்னால முடியல சார், தண்ணி எடுத்துட்டு வாங்க சார் சீக்கிரம்.
கொஞ்சம் பொறுத்துக்கங்க சார். ஆ இதோ வந்துட்டாங்க, இதோ வந்துட்டாங்க.
சார்
ஆ கொடுங்கம்மா.
சார் இந்தாங்க,
இந்தாங்க சார், குடிங்க
சார் ஐயோ முடியல.
குடிங்க குடிங்க.
குடிங்க சார். பார்த்து பார்த்து மெதுவா.
இப்போ ஓகேவா சார்? ஆ,
பரவாயில்ல சார், பரவாயில்ல.
இந்தாங்க மேடம். இப்போ ஒன்றும் இல்லைல்ல சார்?
பரவாயில்ல.
ஏங்க இதெல்லாம் அப்புறமா கூட பாருங்க. அவரை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க.
இல்லை மேடம், இப்போ பரவாயில்ல. இது கேஸ் ப்ராப்ளம் மேடம், இது அப்பப்போ வரும் மேடம்.
மேடம், நீங்கள் டாக்குமெண்ட்டை தரமாட்டேன்னு சொல்லவும் உங்களை தப்பாக நினச்சிட்டோம். பரவாயில்ல மேடம், அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தண்ணிலாம் கொண்டு வந்து கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
என்னங்க நீங்க இதுக்கு போய் நன்றி எல்லாம் சொல்றீங்க? இந்த காலத்துல யாருமே நம்ப முடியலையே. அதனாலதான் பத்திரத்தை உங்க கையில கொடுக்கல. நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
நல்லா பேசுறீங்க மேடம். வக்கீல் சார் மனைவி இல்லை. ரொம்ப thanks madam.
ம்,
நம்பரை குறிச்சிக்கிட்டோம். இந்தாங்க மேடம் டாக்குமெண்ட்.
கொடுங்க.
மேடம், டாக்குமெண்ட்டை செக் பண்ணிக்கோங்க.
எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க டீ காஃபி குடிக்கிறீங்களா?
கேட்டதே போதும் மேடம். அப்போ நாங்கள் கிளம்புறோம். அசோக் சார் வந்தால் சொல்லிடுங்க.
வரேன் மேடம், ரொம்ப நன்றி மேடம்.
வரோம் மேடம். வாங்க சார் போவோம்.
ம், சரி. இதுல இருந்தே சின்னையாவுக்கு நான் தான் துர்கான்னு தெரிஞ்சிருக்கும்.
சார், நீலாம்பரி மேடத்துக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ, இதோ பண்ணுறேன். Hello madam.
பரவாயில்லையே, நான் சொன்னபடியே சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க.
ஆமாம் மேடம், நாங்கள் கொண்டு வந்த டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டை துர்கா கிட்ட கொடுத்துட்டு ஒரிஜினலே எடுத்துட்டு வந்துட்டோம்.
பார்த்தேன் பார்த்தேன். அப்புறம் அந்த டாக்குமெண்ட் உங்ககிட்டயே இருக்கட்டும். இங்க சூழ்நிலைய பார்த்து அடுத்து என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். அப்புறம் உங்களுக்கான பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்.
ஓகே மேடம், அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
சரி கிளம்புங்க. அடுத்து எனக்கும் இங்க நிறைய வேலை இருக்கு. நான் அப்புறமா கால் பண்றேன்.
போகலாம் சார்.
நறுக்குடி நறுக்கு, இதுதான் நீ இருக்கிற கடைசி நாள். எங்கேமா நீ பார்த்தது இல்லையே, இப்ப ஆரம்பிக்கிறேன்டி.
துர்கா,
வாங்கக்கா, டீ காஃபி ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் வேண்டாம். ஆமா, நீ துர்காவா கனகாவா?
அக்கா, நான் துர்கா தான்க்கா.
சரி, யாரோ ரெண்டு பேர் இங்க வந்துட்டு போனாங்களே, யார் அவங்க?
அது பத்திரம்லாம் பதிவு பண்றவங்களாம். அவர் ஆபீஸ்ல இருந்து வந்ததா சொன்னாங்க. சின்னையா ஏதோ இடம் வாங்கினாராம். அந்த இடத்தோட பத்திரத்துல இருக்கிற நம்பரை எழுதிக்கணும், அதை எடுத்து கொடுங்கன்னு சொன்னாங்க. அதான் லாக்கர்ல இருந்து அந்த பத்திரத்தை எடுத்து கொடுத்தேன். அதுல இருந்த நம்பரை எழுதிக்கிட்டு பத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஹே, நம்பர் எழுதிட்டு போனாங்களா? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ? யாராச்சும் வந்து கேட்டா என்ன ஏதுன்னு விசாரிக்காம பத்திரத்தை எடுத்து கொடுத்துருவியா?
அது எப்படி கொடுப்பேன்க்கா? அவங்க சின்னையாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தாங்க. சின்னையா சொல்லிதான் எடுத்து கொடுத்தேன். நம்பரை எழுதிட்டு பத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க.
போன்ல அசோக் தான் சொன்னாருன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அக்கா, சின்னையாவோட குரல் எனக்கு தெரியாதா? அவர் சொன்னதுனாலதான் நான் எடுத்து கொடுத்தேன்.
இல்ல, எனக்கு என்னவோ தப்பா படுது. இரு, நான் அசோக்கு கால் பண்ணி இங்க வர சொல்றேன். அசோக், ஒரு எமர்ஜென்சி, இப்பவே வீட்டுக்கு வாங்க.
சித்தப்பா வாங்க சித்தப்பா.
ஹேய் கௌரி, எங்க போயிட்டு வர?
அம்மன் கோயிலுக்கு சித்தப்பா. வீட்ல கனகா துர்கான்னு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அதுல யாரு துர்கான்னு கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லி அம்மன் கிட்ட வேண்டிட்டு வரேன்.
சரி சரி, ஏதோ அவசரம்னு சொல்லி நீலா ஃபோன் பண்ணி வர சொன்னா என்னன்னு தெரியல, வா போய் பாப்போம்.
ம். துர்கா, துர்கா,
கௌரி,
ஏய் என்ன ஆச்சு?
என்னாச்சு துர்கா?
ஏன் அப்படி முட்டி போட்டிருக்க? எந்திரி எந்திரி.
ஏய் உட்காரடி. இவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா?
என்னப்பா வேணா இருக்கட்டும், இவளை முட்டி போட்டு உட்கார வைக்க யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? ஆ?
நீ எந்திரி, எந்திரிங்கிறல்ல.
என்ன?
எழுந்துரு துர்கா.
இப்ப சொல்லு, என்ன ஆச்சு? எதுக்காக இவளை முட்டி போட வச்சிருக்க?
இவ சாதாரணமான ஆள் இல்ல, இவ பெரிய கேடி, திருடி.
ஏய், you shut up. Neela, வார்த்தை அளந்து பேசு. விஷயம் என்னன்னு சொல்லாம ஒருத்தர் மேல அபாண்டமா பழி சுமத்த கூடாது.
நான் ஒன்னும் பழி சுமத்தல, உண்மையதான் சொல்றேன். நீங்க புதுசா வாங்கின ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ட இவ திருடி இருக்கா.
என்ன டாக்குமெண்ட்டை திருடிட்டாளா? என்ன உளர்ற?
ஆமா, இவளையே கேளுங்க.
இல்ல, அவளை கேட்கறது இருக்கட்டும், நான் லேண்ட் வாங்கினது, டாக்குமெண்ட்டை லாக்கர்ல வச்சிருந்தது, இதெல்லாம் வீட்ல இருக்கிற யாருக்குமே தெரியாதே, உனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
இவளுக்கு தெரிஞ்ச விஷயம் நான் கேட்டதுனால எனக்கு தெரிஞ்சுது. நீங்க இல்லாத நேரம் லாக்கரை திறந்து டாக்குமெண்டோட அதுல இருந்த நகை பணம் மொத்தத்தையும் திருடி இருக்கா. பாருங்க, அத பாருங்க.
நீலா, நீ இப்படி மொட்டையா சொன்னா எப்படி? அசோக்குக்கு புரியுற மாதிரி விளக்கமா சொல்லு.
மாமா, இவ பக்காவா பிளான் பண்ணி இந்த வேலைய பண்ணிருக்கா.
பிளானா? என்ன பிளானு?
ஆமா, பிளான் தான். ஹேய், யாரோ ரெண்டு பேரும் வந்து லாக்கர்ல இருக்கிற டாக்குமெண்ட்டை கேட்டாங்களாம். அசோக் போன்ல சொன்னாருன்னு சொல்லி டாக்குமெண்ட்டை எடுத்து கொடுத்துட்டாளாம். யாருக்கிட்ட கதை விடுற நீ?
அக்கா, நான் பொய் சொல்லல, உண்மையதான் சொல்றேன்.
எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்கு. வா என் கூட.
எங்கக்கா?
வான்னு சொல்றல, வா வா வான்னு சொல்றல,
அக்கா எங்கக்கா? அக்கா,
ஆ சரி சரி, நான் கூப்பிட்றேன் இருங்க.
வா
ஐயோ அக்கா விடுங்கக்கா.
என்ன?
வந்து நில்லடி.
இல்ல நீலாக்கா, போன்ல சின்னையா தான் பத்திரத்தை எடுத்து கொடு, அவங்க நம்பரை எழுதிக்குவாங்கன்னு சொன்னாரு, அதனாலதான் எடுத்து கொடுத்தேன்.
இல்ல, வந்தவங்கள பார்த்தா ஆபீசர்ஸ் மாதிரியே தெரியல. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. என்ன பண்ண?
நீலா, என்னாச்சு? ஏன் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? இவ என்ன பண்ணா?
இவ பண்ணி வச்சிருக்க காரியத்தை பாருங்க அத்தை. எவனோ ரெண்டு பேரும் வந்து லாக்கர்ல இருக்கிற பத்திரத்தை கொடுன்னு கேட்டாங்களாம். இவ எடுத்து கொடுத்தாளாம்.
ஏன் அத்தை, முன்ன பின்ன தெரியாத ரெண்டு பேரு பத்திரத்தை குடுன்னு சொன்னா நம்ம எடுத்து கொடுப்போமா? இதுல அசோக் போன்ல சொன்னாருன்னு வேற சொல்றா.
சின்னையா போன்ல பேசினார் அத்தை, அதனாலதான் பத்திரத்தை எடுத்து கொடுத்தேன். வந்தவங்க அதுல இருந்த நம்பரை எழுதிக்கிட்டு பத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க.
நம்பர் எழுதிக்கிட்டாங்களா? ஏய், போய் டாக்குமெண்ட் எடுத்துட்டு வா, பாக்குறேன்.
இந்தாங்க அத்தை.
ஐயோ அத்தை, நான் பயந்தது சரியா போச்சு அத்தை. இது டூப்ளிகேட் டாக்குமெண்ட், நீங்களே பாருங்க.
இங்க கூட குடு.
ஐயோ, இது போலி பத்திரமா?
குடு மா பாருங்க.
ஆமாண்டி, இது போலி பத்திரம் தான். நீலா, ஒரு போலி பத்திரத்தை எதுக்கு அசோக் லாக்கர்ல கொண்டு போய் வைக்கணும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு?
அத்தை, ரெண்டு பேர் வந்தாங்க, இவகிட்ட ஏதோ கேட்டாங்க. இவ போய் பத்திரத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. கொஞ்ச நேரத்துல அவனுங்க போயிட்டானுங்க. சந்தேகம் வந்து இவகிட்ட விசாரிச்சா இப்போ போலி பத்திரத்தை குடுக்கறா.
என்னக்கா சொல்றீங்க? வந்தவனுங்க திருடனுங்களா? தெரியாம நானே கொடுத்துட்டேனா? அப்புறம் சின்னையா போன்ல எதுக்கு அப்படி சொன்னாரு? அக்கா, இப்ப என்னக்கா பண்றது?
என்ன பண்றதா? நீலா, முதல்ல அசோக்கு ஃபோன் பண்ணு.
போன் பண்ணிட்டேன் அத்தை, அவர் வந்துகிட்டு இருக்காரு.
இப்போ வந்தவங்க எந்த பக்கம் வந்தாங்கன்னே தெரியல. அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது?
அசோக் வந்து கேட்டா இப்ப அவனுக்கு என்ன பதில் சொல்றது? ஏய், உனக்கு தானே அவங்கள அடையாளம் தெரியும். போ, போய் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிட்டு வா.
என்னடி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிற? போடி போடின்னு சொல்றல.
சரிங்க அத்தை.
ஹேய், யாரு போன்ல?
தெரியலக்கா, புது நம்பரா இருக்கு.
குடு இங்க பேசு.
ஹலோ ஹலோ, யாரு?
துர்கா மேடம், நீங்க சொன்ன இடத்துல நீங்க கொடுத்து விட்ட ஒரிஜினல் பத்திரத்தோட காத்துக்கிட்டு இருக்கோம்.
சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா கிளம்பிடலாம்.
ஐயோ, நீங்க யாரு? இப்ப வீட்டுக்கு வந்தீங்களே அவங்களா?
ஆமா மேடம். ஏன் யாராவது பக்கத்துல இருக்காங்களா? ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறீங்க.
ஏய்,
நாங்க கொடுத்த போலி பத்திரத்தை லாக்கர்ல வச்சிட்டீங்களே.
ஹலோ, யாரு நீங்க? துர்காவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ எங்க இருக்கீங்க?
ம்.
ஹலோ, என்னடி நீயே ஆளுங்களை வர வச்சு போன்ல சின்னையா சொன்னாருன்னு சொல்லி ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை அவங்க கிட்ட கொடுத்து விட்டுட்டு லாக்கர்ல டூப்ளிகேட்டை மாத்தி வச்சிருக்க.
இல்ல,
அப்போ எல்லாமே உன் பிளான் தான்ல?
ஐயோ சத்தியமா இல்லக்கா, அவரு யாருன்னு எனக்கு தெரியாது.
தெரியாதா? தெரியாமதான் அவங்களே ஃபோன் பண்ணி நீங்க சொன்ன இடத்துல நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், எப்ப வருவீங்கன்னு கேட்பானுங்களா? அவனுங்கள தெரியாதுன்னு சொல்லி யாருக்கு நீ காது குத்த பாக்குற?
நல்ல வேலை அத்தை, நான் மட்டும் பார்க்கலன்னா லாக்கர்ல போலி டாக்குமெண்ட் தான் இருந்திருக்கும். ஆனா அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இவே எஸ்கேப் ஆயிருப்பா.
அக்கா அப்படிலாம் இல்லக்கா.
வேற எப்படி பேசணும்? டாக்குமெண்ட் மட்டும் தான் திருடினியா, இல்ல லாக்கர்ல இருந்த நகை பணம் எல்லாத்தையும் திருடிட்டியா? எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டா இருக்கு. அர்ஜுன் மாமா, எதுக்கோ இவ ரூமை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க.
சொல்லு நீலா. ம்
அக்கா நானும் அப்படிப்பட்ட ஆள் இல்ல, என்ன நம்புங்க.
அடி பாவி, வாழ வந்த வீட்லயே திருடுவியா நீ? இதுக்குதான் உன்னை வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு சொல்லி தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். அசோக் அத காதுலே வாங்கிக்கல. இன்னைக்கு அவன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு முடிவு கட்டுறேன்.
நீலா, நீ சொன்னது சரிதான். இவளோட துணிமணிலாம் பேக் பண்ணியிருந்தது. பேக்கை திறந்து பார்த்தா உள்ள இங்க பார், லாக்கர்ல இருந்த நகை பணம் எல்லாமே இதுல தான் இருக்கு.
ஐயோ
பாத்தியா, வெறும் பத்திரம் மட்டும் இல்ல, மொத்தத்தையும் திருடிட்டு ஓட பாத்திருக்கா.
இல்லத்த, எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. இந்த நகை பணம் எல்லாம் நான் எடுத்து வைக்கல, வந்தவங்க யாருன்னு எனக்கு தெரியல.
சீ, வாய மூடு. இதுக்கு மேல நீ ஏதாவது பேசுன அவ்வளவுதான். அசோக் வர வரைக்கும் வாய மூடிக்கிட்டு நீ நிக்கணும்.
நிக்கிறது என்ன நிக்கிறது, திருட்டு கழுத முட்டி போட்டு உட்கார வைக்கணும்.
ஹேய், முட்டி போடுறி, போடு. இந்த பேக்க பாத்தீங்களா? உள்ள இவ துணிமணியோட நகை பணம் எல்லாம் இருக்கு. ஆளுங்களை வர வச்சு முன்னாடியே இடத்தோட டாக்குமெண்ட்டை கொடுத்து இவ அனுப்பியிருக்கா. அவங்களே ஃபோன் பண்ணி உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்போ வருவீங்கன்னு கேட்டானுங்க. அந்த போன் ஸ்பீக்கர்ல போட்டு அவனுங்க பேசுறத நாங்க எல்லாருமே கேட்டோம்.
சின்னையா, சத்தியமா அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. என் பேகுக்குள்ள இந்த நகை பணம் எல்லாம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்க போன்ல சொன்னதுனாலதான் நான் லாக்கரை திறந்து பத்திரத்தையே எடுத்து கொடுத்தேன். வந்தவர்ல ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வந்தது. அவருக்கு தண்ணி எடுக்க உள்ள போனேன். அந்த நேரத்துல பத்திரத்தை மாத்திட்டாங்க போல. எனக்கு ஒண்ணுமே புரியல சின்னையா. ஏற்கனவே நான் துர்காவா இல்லையாங்கிற சந்தேகத்துல நீங்க இருக்கீங்க. எனக்கு அதுவே பெரிய கவலையா இருக்கு. உங்களை விட எனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல சின்னையா.
ஆஹா, என்ன ஒரு நடிப்பு நடிக்கிறா! இத்தனை நாளா இப்படி நடிச்சு நடிச்சுதான் அசோக்க நம்ப வச்சு பெருசா கொள்ளையடிக்க பாத்திருக்க. அசோக், இவ பேச்ச நம்பாதீங்க.
ஏ நிலா, கொஞ்சம் பேசாம இருக்கியா? என்னோட துர்கா நீ சொல்ற மாதிரி கிடையாது. அவ சொக்க தங்கம். அவளை யாராவது தப்பா சொன்னா என்னால பொறுத்துக்க முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி.
அசோக், இப்போ துர்கா கையும் களவுமா மாட்டிருக்காளே, எதுக்கு என்ன சொல்ல போற?
பெரியமா, துர்கா சாண்டின்றவனை கொலை பண்ணிட்டான்னு நந்தினி மேடம் இவளை கையும் களவுமா அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா அது உண்மை இல்லைன்னு கோர்ட்ல ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால துர்காவை யாரும் தப்பு சொல்லாதீங்க. அவ நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஏன் சொல்றேன்னா, என் துர்காவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படி சொல்லுங்க சித்தப்பா. துர்காவாவது திருடுறதாவது.
திருடனை பிடிக்கிறதுக்காக துர்கா தன் உயிரையே கொடுப்பாளே தவிர செத்தாலும் அவளுக்கு அந்த திருட்டு புத்தி வராது.
ஆமா, நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்னு சொன்னியே, அது உண்மை கிடையாது. நான் ஃபோன் பண்ணி பத்திரத்தை எடுத்து கொடுன்னு சொல்லவே இல்லை.
இல்ல சின்னையா, நீங்க தான் பேசுனீங்க. உங்க குரல் எனக்கு நல்லா கேட்டுச்சு.
அப்ப வந்தவனுங்க யாராவது ஆள் வச்சு கூட என் குரல்ல பேச வச்சிருக்கலாம். இப்ப என்னோட சந்தேகம் என்னன்னா, என் கண்ணை பார்த்து சொல்லு, நீ கனகா தானே?
இது என்ன, நாம ஒரு பிளான் பண்ணா கதையே திசை மாறுது.
சொல்லு, நீ கனகா தானே?